ஒரு காலத்தில் இந்த உலகம் முழுவதும் இருளில் மூழ்கியிருந்தது. மனிதர்களின் இதயங்களில் நம்பிக்கை குறைந்து பயமும் துயரமும் நிறைந்திருந்த காலம் அது. அன்பு மறக்கப்பட்டு மன்னிப்பு தொலைந்திருந்தது. ஆனால் அந்த இருளிலும் மனிதர்களை தேவன் மறக்கவில்லை. இருளை அகற்ற ஒரு ஒளி தேவை என்பதை அவர் அறிந்திருந்தார். அந்த ஒளி ஒரு அரசனாகவோ வாளாகவோ வரவில்லை. அது ஒரு சிறிய குழந்தையாக இந்த உலகிற்கு வந்தது. கலிலேயாவின் நாசரேத்தில் மரியாள் என்ற தாழ்மையான இளம்பெண்ணிடம் தேவதூதர் தோன்றி, அஞ்சாதே, நீ உலகத்தின் இரட்சகரை பெறப்போகிறாய் என்று சொன்னார். பெத்லகேமின் ஒரு மாட்டுத் தொழுவத்தில் எளிய சூழலில் இயேசு குழந்தை பிறந்தார். வானில் தேவதூதர்கள் பாடினர், பூமியில் மனிதர்களுக்கு சமாதானம். மேய்ப்பர்களும் ஞானிகளும் அந்த குழந்தையை வணங்கினர். அந்த குழந்தை வளர்ந்து அன்பையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் உலகிற்கு கற்றுத்தந்தார். கிறிஸ்துமஸ் என்பது ஒரு நாளின் கொண்டாட்டம் மட்டுமல்ல, அது தேவன் மனிதனை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதற்கான நினைவு நாள். இந்த கிறிஸ்துமஸில் அந்த ஒளியை நம் இதயத்தில் ஏற்றுவோம், அன்பாக வாழ்வோம். அதுவே உண்மையான கிறிஸ்துமஸ்.